இயக்குனர் வெற்றிமாறன் மனைவி ஆர்த்தி காதலை பற்றிய புரிதலை தன்னோட மகள் பூந்தண்டலுக்கும் மகன் கதிரவனுக்கும் மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்கள் லவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பையனோ பொண்ணோ உங்ககிட்ட எப்படி இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அவன் அவள் இப்படி தானே நீ ஒரு முடிவுக்கு வராதுன்னு சொல்லுவ. அவன் அவள் வேறவங்கிட்ட மற்றவங்கிட்ட எப்படி இருக்காங்கன்னு நீயா பார்த்துட்டு முடிவுக்கு வா. ஏன்னா உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக உன்னை லவ் பண்ணுறதுக்காக உங்ககிட்ட நல்லவனா நல்லவளா இருக்கலாம். அதனால இப்படி ஒரு காதல் தான் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்றாங்க ஆர்த்தி வெற்றிமாறன். ஏன்னா வெற்றிமாறனுக்கும் ஆர்த்திக்குமான காதல் இவங்க சொல்ற மாதிரி தான் உருவானது. அப்புறம் தன் பசங்களுக்கான மரியாதை இந்த சமூகத்தில் அப்பா பெரிய இயக்குனர், அதனால அவரோட பசங்களை இந்த சமூகம் வாங்கம்மா வாங்க தம்பின்னு கூப்பிடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த மரியாதை தன் அப்பாவோட நிழல்ல கிடைக்கிற மரியாதை. என்னோட பசங்க அவங்க அப்பா மாதிரி பெரிய இயக்குனராகவோ இல்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனதுக்கப்புறமா சுயமாக ஒரு மரியாதை கிடைக்குது இல்லையா, அந்த மரியாதை தான் எங்கள் பசங்களுக்கு இந்த சமூகத்தில் வேணும்னு சொல்றாங்க ஆர்த்தி வெற்றிமாறன். நடிகர் சந்திரபாபுவின் தம்பி ஜவஹர் தன் அண்ணன் சந்திரபாபு நினைவுகள் பற்றி என்ன சொல்றாருன்னா, என் அண்ணனோட கல்லறைக்கு அடிக்கடி வருவோம், பிறந்த நாளுக்கு வருவோம், குடும்பத்தோடு வருவோம், அவர் இறந்த நாளுக்கு வருவோம். இங்கே வந்து என் அண்ணனோட கல்லறையில் மலர் வச்சு கும்பிட்டுட்டு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுவோம், வீட்லேயும் சாப்பாடு போடுவோம். அண்ணனோட கல்லறையில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் மண் குயிலாக தான் இருந்துச்சு. நான் தான் செலவு செஞ்சு மார்பிள் வச்சு கட்டியதா தன் அண்ணனின் நினைவுகள் பற்றி சொல்றார் ஜவஹர். என் அண்ணன் சந்திரபாபு எல்லாரும் இன்னைக்கும் மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, யாரையும் மதிக்காமல் போனதில்லை. எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சதும் என் அண்ணன் தான். முதல் முதலாக என்னோட பிஸ்னஸுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சதும் என்னோட அண்ணன் தான். என்னோட தங்கைகளுக்கெல்லாம் கல்யாணம் செய்து கொடுத்தது அவர் தான். என் அண்ணன் சந்திரபாபு மாதிரி வாழ்க்கையில் அனுபவிச்சது சினிமா இண்டஸ்ட்ரியில் யாருமே கிடையாது. சென்னை அடையாறு கிரீன்வேஸ் ரோட்டில் இருபது கிரவுண்டில் வீடு கட்டினாரு. இருபது கிரவுண்ட்னா நாற்பத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் அதிகமான இடத்துல கார் வந்து பெட்ரூமுக்கு போகிற மாதிரி வீடு கட்டினாரு. அப்புறமா அந்த வீட்டை ரெண்டு லட்சத்துக்கு அடமானம் வச்சாரு. அந்த பணத்தை வச்சு மாடி வீட்டு ஏழுன்னு ஒரு படம் எடுத்தார். எம்ஜிஆர் சரியாக கால் சீட் தராதால அந்த படத்தால் நஷ்டமாகி அந்த வீட்டை வித்துட்டாரு என் அண்ணன் சந்திரபாபு. பல பேர் விரும்பி கேட்கிற டைரக்டர் எஸ் ஜே சூர்யாவை நான் வேலைக்காரனா வச்சிருக்குன்னு சொல்றாரு எஸ் ஜே சூர்யா. எதுக்காகனா, நான் ஒரு நடிகன் ஆகணும்னா சினிமாவுக்கு வந்தேன், என்னை நடிகன் ஆக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற நடிகர்களுக்கு அவங்கவுங்க ஊரில் தான் பிஸ்னஸ் அதிகம், அதே நடிகருக்கு மற்ற மாநிலத்தில் பிஸ்னஸ் கம்மி. என்டையர் இந்தியாவுக்கும் ஒரே பிஸ்னஸ் இருக்கிற ஒருத்தர் நடிகராக வந்தால் எப்படி இருக்கும், அந்த இடம் தான் என்னோட லட்சியம். அதனால தான் தன்னோட வாழ்க்கையில திருமணம் இல்லைன்னு சொல்றாரு எஸ் ஜே சூர்யா. படங்கள் நல்லா வெற்றிகரமாக ஓடும்போது கூட இருந்த நண்பர்கள், படங்கள் தோல்வி அடையும் போது அதே நண்பர்கள் கூட இல்லாத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடிகர் எஸ் ஜே சூர்யா கிட்ட கேட்டபோது அவர் சொன்னது என்னன்னா, நம்ம தோத்தா வீட்டில் கூட டம்ளரை வைக்கும்போது நங்குன்னு தான் வைப்பாங்க, நம்ம ஜெயிச்சாதான் அதே டம்ளரை நல்லா வைப்பாங்க. நம்ம வீட்டிலேயே தோத்தா நமக்கு இந்த மரியாதை கிடைக்கும் போது வெளியில எதுக்கு மரியாதை எதிர்பார்க்கணும், ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கணும், அவங்க மேலே எதுக்கு கோவப்படணும். நம்ம அம்மா நம்ம வீட்டில் நாலு பசங்க நல்லா படிச்சு நல்லா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேற மாதிரி டம்ளர் வைக்கிறது. அதே ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்த மகனுக்கு இந்தாவே இப்படி அப்படின்னு தான் டம்ளர் வைக்கிறாங்க. அம்மா நம்ம மேலே கோவப்படுறது அஞ்சு பிள்ளையில நாலு பிள்ளை நல்லா இருக்குது, ஒரு பிள்ளை நல்லா இல்லையே, அந்த பிள்ளையும் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக தான். நாம நல்லா இருந்தால் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க, நம்ம நல்லா இல்லைன்னா அந்த நாலு பேர் நம்மளை மதிக்க மாட்டாங்க, நாம எதுக்கு அவங்க மேலே கோவப்படணும் அப்படின்னு சொல்றாரு எஸ் ஜே சூர்யா. விஜய் டிவி பிரியங்காவுக்கு ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. நடிகர் அஜித்குமார் மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் இருக்கிற பிரியங்காவின் கணவர் தொழிலதிபரா இல்லை சினிமா தயாரிப்பாளரான பல பேரின் கேள்வி.
இவரோட பேர் வசி சாட்சியாம். பிரபலமான டிஜேவாம். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியான கிளிக் ஒன் எயிட் செவன் நிறுவனத்தை நடத்திட்டு வராராம். பல பிரபலங்களோட டிஸ்கோத்த பார்ட்டிகளுக்கு டிஜே இசையமைத்து வரும் இவர் பிரபலங்களோட திருமணத்தில் டிஜேவா இண்டஸ்ட்ரியில் பலருக்கு தெரிஞ்ச முகந்தானாம். முதல் முறையாக பிரியங்காவோட திருமண ஆல்பத்தை பார்த்தவங்களுக்கு விளம்பர ஏடா ஆல்பமாக இருக்குமோன்னு இருந்த சந்தேகத்தை நிஜ திருமணம்னு உறுதிப்படுத்திருக்காங்க பிரியங்கா. பிரியங்காவின் நீண்ட நண்பராம் வசிசாட்சி. பிரியங்கா விஜே என்றால் வசிசாட்சி டிஜே.